கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மிகவும் தெளிவாக கூறியிருக்கிறார். மத்தேயு ஏழாம் அத்தியாயத்தினுடைய பதினைந்தாம் வசனத்தில் அதை பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, மத்தேயு இருபத்தி நான்காம் அத்தியாயத்தினுடைய பதினொன்றாம் வசனத்தில் கள்ள தீர்க்கதரிசிகள் அநேகர் வந்து ஜனங்களை வஞ்சிப்பார்கள். அது கடைசி காலங்களில் அநேக கள்ள தீர்க்கதரிசி எழும்பி ஜனங்களை வஞ்சிப்பார்கள். இரண்டு பேதுரு இரண்டாம் அத்தியாயத்தினுடைய ஒன்று ரெண்டு வசனங்களை வாசித்து பார்க்கும் பொழுது, அந்த காலத்திலையும் கள்ள தீர்க்கதரிசிகள் ஜனங்கள் மத்தியில் இருந்தாங்க, அதுபோல் உங்கள் மத்தியிலும் கள்ள போதகர்கள் கள்ள தீர்க்கதரிசி இருப்பார்கள், எனவே நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று சில குறிப்புகளை கொடுக்கிறார். இப்போது நமக்கு முன்பாக இருக்கிற கேள்வி என்னன்னு சொன்னால், கள்ள போதகர் அப்படின்னா தவறாக போதிக்கிறவர், இல்லை என்று சொன்னால் கள்ள தீர்க்கதரிசினா தேவன் சொல்லாததை சொன்னதாக சொல்லுகிறவர், அதான் கள்ள தீர்க்கதரிசி. இப்போ இவர்களை எப்படி கண்டுபிடிக்கிறது? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அதை குறித்து சொல்லுக்குள்ள கனிகளினாலே நீங்கள் அறிவீர்கள். கனிகள் என்று சொல்லுகிற பொழுது அவருடைய குணாதிசயங்கள், அவருடைய நடத்தைகள், அவருடைய ஒழுங்குகள், அவருடைய வாழ்க்கை முறைகள் இவைகளோடு தொடர்புடையவை. இப்போது நாம் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் அவங்க எப்படி இருக்கிறாங்க, எங்கே போகிறாங்க, எங்கே வருகிறாங்க, என்ன செய்கிறாங்க, எந்த மாதிரிப்பட்ட கேரக்டர், எந்த மாதிரிப்பட்ட பிஹேவியர், இதெல்லாம் நம்ம எப்படி அறிந்து கொள்வது? பெரும்பாலும் நம்ம ஊழியக்காரர்களை மேடையில் பார்க்குறோம், சபையினுடைய அந்த ஆராதனை சூழலை பார்க்குறோம். அந்த மாதிரிப்பட்ட காலகட்டத்தில் அவர்களை வந்து எப்படி நாம் கள்ள தீர்க்கதரிசிகள், இவர்கள் கள்ள போதகர்கள் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது, அதற்கு மிக தெளிவான வழிகள் இருக்கிறது. அதாவது அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை சூழல்களையெல்லாம் நாம் போய் நாம் துப்பறியும் ஒரு நபரை போல சென்று கண்டறிய முடியாது. அதே நேரத்தில் அவர்கள் ஊழியம் செய்கிற பகுதியில் அவர்களுடைய போதனை ஏரியாவில் நம்ம பார்க்கும் பொழுது அவர்கள் கள்ள தீர்க்கதரிசியா கள்ள போதகரா என்பதை கண்டுபிடிக்கலாம். எப்படி கண்டுபிடிக்கிறது? முதலாவதாக ஒரு உண்மையான தீர்க்கதரிசி, அதாவது தேவனுடைய வார்த்தைகளை கேட்டு பேசுகிறவர், ஒரு உண்மையான போதகர், தேவனுடைய சத்தியத்தை இருக்கிறபடியே தேவ ஆவியின் மூலமாக பகுத்து போதிக்கிறவர். அப்படிப்பட்ட ஒருவராக இருந்தால் முதலாவதாக நீங்கள் புதிய ஏற்பாட்டினுடைய எல்லா பகுதியிலையும் வாசித்து பார்க்கும் பொழுது பரிசுத்தமான ஒரு வாழ்க்கைக்குத்தான் முதலிடம் கொடுக்கப்படுகிறது. ஏனென்றால் நாம் பரிசுத்தவான்களாக வாழ்வதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்று ரோமர் ஒன்றாம் அத்தியாயத்தினுடைய இரண்டாம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். அப்போது அது மட்டுமல்ல ரெண்டு அது மட்டுமல்ல இரண்டு கொரிந்தியர் ஏழாம் அத்தியாயத்தினுடைய முதலாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது நம்ம பரிசுத்தமாகுதலை பூரணப்படுத்த கடவோம். அது மட்டுமல்ல ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காம் அத்தியாயத்தினுடைய மூன்றாம் வசனத்தை ஏழாம் வசனத்தில் வாசித்து பார்க்கும் பொழுது நாம் பரிசுத்தம் உள்ளவர்களாக வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம் என்று வாசிக்கிறோம். அப்போது ஒரு உண்மையான போதகர், ஒரு உண்மையான தீர்க்கதரிசி நாம் பரிசுத்தமாக வாழ்வது தொடர்பான காரியங்களை திரும்ப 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 பேசுவார். அப்படின்னா அவருடைய டாக்கில் வந்து அது வந்து ஒரு மிக முக்கியமான தீமாக இருக்கும். ஏன்னா பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையின் மூலமாக தான் இந்த உலகத்தில் நாம் தேவனை வெளிப்படுத்தணும், நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்பதை வந்து மற்றவர்கள் அறிய செய்யணும். அப்போது உண்மையான போதகர்கள் எவரும் பரிசுத்தத்தை குறித்து, பரிசுத்தமாக வாழ்வதை குறித்து, பரிசுத்தமாக பேச, பரிசுத்தமாக செயல்பட, பரிசுத்தமாக நடந்து கொள்ள, இந்த மாதிரிப்பட்ட காரியங்களை தான் அதிகமாக பேசுவார். அப்புறம் எந்த ஒரு போதகரையும் அவருடைய பிரசங்கங்களின் மூலமாக, போதனையின் மூலமாக கண்டுபிடிக்கலாம் இவர் எந்த அளவிற்கு பரிசுத்தமாக வாழ்வது தொடர்பான காரியங்களுக்கு முக்கியத்துவம் செலுத்துகிறார். இது நீங்கள் நம்பர் ஒன். இரண்டாவதாக, புதிய ஏற்பாட்டில் நீங்கள் பார்க்கும் பொழுது ஆவியின் கனிகள் என்று பார்க்கிறோம். ஆவிக்குரிய நற்குணங்கள், நாம் ஸ்பிரிச்சுவலாக இருக்கிறதனுடைய உண்மையான அடையாளங்கள் அவைதான். அதைத்தான் யோவான் பதினைந்து எட்டிலே நம்ம வாசிக்கிறோம். கலாத்தியர் ஐந்தாம் அத்தியாயத்தினுடைய இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று வசனங்களை வாசித்து பார்க்கும் பொழுது ஆவியின் கனிகள் அப்படின்னு நிறைய விஷயத்தை பார்க்குறோம். உண்மையான தேவனுடைய ஆவியால் நடத்தப்படுகிற எந்த ஒரு போதகரும், தேவனுடைய வார்த்தை கேட்டு பேசுகிற எந்த ஒரு தீர்க்கதரிசியும் தன்னுடைய பிரசங்கங்களிலே, தன்னுடைய போதனைகளிலே, தன்னுடைய உபதேசங்களிலே, தன்னுடைய வார்த்தைகளிலே மிக முக்கியமாக அவர் வற்புறுத்தி பேசுவது ஆவிக்குரிய நற்குணங்களாக இருக்கும். ஏன்னா ஆவிக்குரிய நற்குணங்கள் தான் நம்முடைய அடையாளம். ஆவியின் கனிகள் என்று சொல்லுகிற பொழுது ஒரு மரத்தில் வந்து எந்த மாதிரி பழங்கள் வருகிறதோ அதை பொறுத்து அந்த மரத்தை நம்ம அடையாளம் காண்கிறோம். அதே போல தான் நம்முடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட குணாதிசயங்களோடு வாழ்கிறோம். அப்போ குணாதிசயங்கள் தொடர்பாக அன்பாக இருக்கிறத பற்றி, தாழ்மையாக இருக்கிறத பற்றி, உண்மையாக இருக்கிறத பற்றி, நேர்மையாக இருக்கிறத பற்றி, சகிக்கிறத பற்றி, பொறுக்கிறத பற்றி, பண ஆசை பொருளாசைகளை மேற்கொள்கிறத பற்றி, இந்த மாதிரி டாப்பிக்கில் தான் அதிகமாக பேசணும். அப்போது உண்மையான போதல் இதை தான் பேசுவாங்க. இப்போது நீங்கள் அவங்க மேடையில் பேசுகிற பொழுது அவருடைய பிரசங்கங்களில் எது வந்து மேலோங்கி இருக்கிறது அதை நீங்கள் கண்டுபிடிக்கலாம். இவர்கள் எந்த அளவிற்கு சுபாவ ரீதியான வாழ்க்கை குறித்து பேசுகிறாங்க. ஏன்னா உலக வாழ்க்கையிலும் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலும் எந்த ஒரு சூழலிலும் மிக முக்கியமாக நமக்கு தேவை எது என்றால் ஆவிக்குரிய நற்குணங்கள். அப்போ இந்த ஆவிக்குரிய நற்குணங்களை குறித்து எந்த அளவிற்கு இந்த தீர்க்கதரிசிகள், இந்த போதகர்கள் திரும்ப திரும்ப பேசுகிறார்கள் என்பதை நீங்கள் கவனித்து அவர்கள் உண்மையான போதகர்களா கள்ள போதகர்களா, உண்மையான தீர்க்கதரிசிகளா இல்லைன்னா கள்ள தீர்க்கதரிசிகளா, அதை நீங்கள் கண்டுபிடித்துக் கொள்ளலாம். மூன்றாவதாக மிக முக்கியமாக நாம் பரிசுத்தமாக வாழ வேண்டும் என்றாலும், நாம் நற்குணங்களோடு வாழ வேண்டும் என்றாலும் அதற்கு பின்னால் ஒரு அடிப்படை இருக்க வேண்டிய என்னவென்றால் தேவ உறவோடு வாழ்கிறது. புதிய ஏற்பாடு தேவ உறவை பற்றி தான் பேசுது. சில ஆராதனைகளை செய்கிறது, தொழுகைகளை செய்கிறது, வழிபாடுகளை செய்கிறது, இந்த மாதிரி சப்ஜெக்டை அல்ல புதிய ஏற்பாடு பேசுகிறது. தேவ உறவோடு வாழணும், நாம் தேவனுடைய பிள்ளைகளாக வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். யோவான் மூன்று பதினாறை வாசிக்கும் பொழுது தேவன் தம்முடைய ஒரேவரான குமாரனை நமக்காக தந்தருளினார் என்று வாசிக்கிறோம். யோவான் ஒன்று பன்னிரெண்டை வாசிக்கும் பொழுது நாம் தேவனுடைய பிள்ளைகளாகும்படியான அதிகாரம் கொடுக்கப்பட்டதாக வாசிக்கிறோம். அப்போ இவைகளெல்லாம் என்ன சொல்லுகிறது என்றால் தேவ உறவோடு வாழ்வதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. உண்மையான எந்த ஒரு போதகரும், உண்மையான எந்த ஒரு தேவனுடைய தீர்க்கதரிசிகளும் அவர்கள் தேவ உறவோடு வாழ்வது தொடர்பான காரியங்களை திரும்ப திரும்ப பேசுவார்கள், அதிகமாக பேசுவார்கள். அப்போ இவர்களுடைய பிரசங்கங்களில், இவர்களுடைய போதனைகளில், இவர்களுடைய உபதேசங்களில் எந்த அளவிற்கு தேவ உறவோடு மனுஷன் வாழ்றதை பற்றி பேசுகிறாங்க, அது தொடர்பாக எவ்வளவு ஆலோசனை கொடுக்குறாங்க, அது தொடர்பான காலம் எவ்வளோ வற்புறுத்துறாங்க, அதை நீங்கள் கவனிக்கணும். அப்படி கண்டு கவனிக்கும் பொழுது அவர்கள் உண்மையிலேயே கள்ள போதகர்களா இல்லை என்றால் உண்மையான போதகர்களா என்பதை நீங்கள் தெளிவாக கண்டுபிடிக்கலாம். நான்காவதாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்து நம்மளை பாவத்திலிருந்து மட்டும் விடுவிக்க வரவில்லை, இந்த பொல்லாத உலகத்திலிருந்தும் இந்த பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்தும் விடுவிக்க வந்தார் வேதம் சொல்லுகிறது. எனவே தான் ரோமர் பன்னிரெண்டாம் அத்தியாயத்தினுடைய இரண்டாம் வசனத்தில் இப்பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் நாம் அணியக்கூடாது அப்படிங்கிற ஆலோசனை பவுலப்போஸ்தலன் கொடுக்கிறத பார்க்கிறோம். இப்போது இந்த உலகம் பலவிதமான தவறான கலாச்சாரங்களை நமக்கு கொண்டு வருகிறது, தவறான வாழ்க்கை முறைகளை கொண்டு வருகிறது, தவறான பொழுதுபோக்குகளை கொண்டு வருகிறது, தவறான மன சுகங்களை பெற்றுக்கொள்கிற வழிகளை காட்டுகிறது. அந்த மாதிரிப்பட்ட ஒரு உலகத்தில் நம்ம வாழுகிற பொழுது இந்த உலகத்தை குறித்து எந்த ஒரு ஊழியக்காரரும், எந்த ஒரு தீர்க்கதரிசி, எந்த ஒரு போதகரும் போதுமான அளவிற்கு எச்சரிக்கை கொடுக்கணும். உலகம் எந்தெந்த விதத்தில் நம்மை தவறாக வழிநடத்த வருகிறது, உலகத்தினுடைய நாகரிகங்கள், உலகத்துடைய கலாச்சாரங்கள், உலகத்துடைய வாழ்க்கை முறைகள், உலகத்தினுடைய செயல்பாடுகள் எந்த அளவிற்கெல்லாம் மனிதனை தேவனை விட்டு விலக்குகிறது என்பது தொடர்பாக போதுமான அளவுக்கு பிரசங்கிக்க வேண்டும். இன்றைக்கு நீங்கள் கேட்கிற உபதேசங்களில், போதனைகளில் போதனைகள் எந்த அளவிற்கு இந்த உலகத்திற்கு ஒத்த வாழ்க்கை நம்ம வாழாதபடிக்கு வித்தியாசமான விவேகமான வாழ்க்கை வாழ்வது தொடர்பாக பேசுகிறாங்க. உலக ஆடம்பரங்கள், உலக படோடாபங்கள், உலகத்தினுடைய சிந்தை, இவைகளை விட்டு விலகி வாழ்வது தொடர்பாக எந்த அளவிற்கு போதல் நமக்கு போதிக்கிறாங்க. அதை வைத்துக்கொண்டு அவர்கள் கள்ள தீர்க்கதரிசிகளா இல்லை என்றால் உண்மையான தேவனுடைய வார்த்தைகளை கேட்டு பேசுகிற தீர்க்கதரிசிகளா, அவர்கள் உண்மையான போதகர்களா, சத்தியத்தை சத்தியமாக போதிக்கிற போதகர்களா, தேவ அபிஷேகத்தில் போதிக்கிற போதகர்களா, இல்லை என்றால் கள்ள போதகர்களா என்பதை நீங்கள் கண்டுகொள்ளலாம். ஐந்தாவதாக மிக முக்கியமான ஒன்று என்னவென்றால், நீங்கள் பழைய ஏற்பாடு முழுவதும் நீங்கள் டிராவல் பண்ணி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தீர்க்கதரிசியும் அந்தந்த காலகட்டங்களில் ஜனங்களுடைய குறைகளை, தவறுகளை, தேவனுக்கு உகந்ததல்லாமல் இருந்த அவருடைய காரியங்களை எல்லாவற்றையும் சுட்டி காட்டினார்கள். பாவத்தை விட்டு விலகி வர அழைத்தார்கள், பாவத்தை கண்டித்தார்கள். எரேமியாவாக இருந்தாலும் சரி, ஏசாயாவாக இருந்தாலும் சரி, எசேக்கியேலாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு தீர்க்கதரிசியாக இருந்தாலும் சரி, அதை செஞ்சாங்க. அதே விதமாக தான் புதிய ஏற்பாடுலையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அதை நான் அந்த விதமான ஊழியத்தை செய்த பார்க்கிறோம். அதற்கு பிறகு நிருபங்கள் வழியாக பார்க்கும்போது அப்போஸ்தலர் அந்த விதமாக தான் ஊழியம் செய்திருக்கிறாங்க. இப்போ உண்மையான போதகர்கள் எவரும், உண்மையான தீர்க்கதரிசி எவரும் தங்களுடைய எந்த ஒரு பிரசங்கத்திலும் போதுமான அளவிற்கு ஜனங்களுக்கு பாவம் தொடர்பான விழிப்புணர்வு கொடுப்பாங்க. தவறான வாழ்க்கை விட்டு விலகி வருவது தொடர்பான தூண்டுதலை கொடுப்பாங்க, குறைகளை கண்டிப்பாங்க, குற்றங்களை உணர்த்துவாங்க. இது அவருடைய பிரசங்கத்தில் கணிசமான ஒரு பகுதியாக இருக்கும். இதை திரும்ப திரும்ப அவங்க செய்வாங்க. எனவே அவ்விதமாக செய்யும் பொழுதுதான் அவங்க தேவ ஆவியால் நடத்தப்பட்டு செய்கிறார்கள் என்பது தெளிவாகும். எனவே உங்களுக்கு போதிக்கிறவர்கள், உங்களுக்கு உபதேசிக்கிறவர்கள் எந்த அளவிற்கு உங்களுடைய தவறுகளை உணர்வதற்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க, உங்களுடைய குறைகளை உணர்ந்து தேவனுக்கு பிரியமல்லாத, தேவனுக்கு உகந்ததல்லாத காரியங்களை நீங்கள் அறிந்து அவர்களுடைய விலகி வருவதற்கு ஏதுவாக எவ்வளோ பேசுகிறாங்க. இப்போது ரெண்டு தீமோத்தேயு நான்காம் அத்தியாயத்தினுடைய இரண்டு மூன்று வசனங்களை வாசித்து பார்க்கும்பொழுது தீமோத்தேயுக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் வந்து ஆலோசனை கொடுக்கும்பொழுது என்ன சொல்கிறாரு? சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் திருவசனத்தை என்ன செய்யணும்? ஜாக்கிரதையாக பிரசங்கம் பண்ணணும், கண்டிக்கணும், கண்டனம் பண்ணி கடிந்து அவர்களை என்ன செய்யணும்? புத்தி சொல்லணும். அப்போ இந்த மாதிரிப்பட்ட ஒரு பேட்டர்ன், ஒரு ஸ்பிரிச்சுவல் பேட்டர்ன் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை ஊழியக்காரர்கள் பின்பற்றுகிறார்களா? நீங்கள் கேட்கிற எந்த ஒரு போதகராக இருந்தாலும் சரி, எந்த ஒரு உபதேசியாராக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பாஸ்டராக இருந்தாலும் சரி, எந்த ஒரு சுவிசேஷகராக இருந்தாலும் சரி, இந்த காரியத்தை செய்கிறாங்களா? வெறுமனே நமக்கு ஆறுதல், வெறுமனே நமக்கு அற்புதம், அதிசயம், ஆசீர்வாதம், இந்த மாதிரி டாப்பிக்கிலே பேசிட்டு போகிறாங்களா? நம்முடைய தவறு, பாவ உலகத்தில் வாழ்கிறோம், பாவ சூழல் மத்தியில் வாழ்கிறோம், அதனால் குறை நிறைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அவைகளை எந்த அளவிற்கு அவர்கள் உணர்த்துகிறார்கள் என்பதை நம்ம கவனிக்க வேண்டும். ஐந்து காரியங்களை மனதில் பதித்துக் கொள்ளணும். ஒன்று, இந்த போதகர்கள் எந்த அளவிற்கு பரிசுத்தத்தை மையமாக வைத்து பிரசங்கம் பண்ணுறாங்க, எந்த அளவுக்கு நற்குணங்களை முக்கியப்படுத்தி பிரசங்கம் பண்ணுறாங்க, எந்த அளவுக்கு தேவ உறவிற்கு முக்கியத்துவம் கொடுத்து பிரசங்கம் பண்ணுறாங்க, எந்த அளவிற்கு உலகத்தாலே கரைபடாமல் வாழ்வதற்கான ஒரு வாழ்க்கை முறை பற்றி பேசுகிறாங்க, எல்லாவற்றுக்கும் மேலாக எந்த அளவுக்கு தவறுகளை குறைகளை கண்டித்து உணர்த்துகிறாங்க. இந்த ஐந்து பாயிண்ட்டை நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா மேடையிலேயே கண்டுபிடிக்கலாம் இவர்கள் கள்ள போதகர்களா நல்ல போதகர்களா என்பதை. அவர்களுடைய வாழ்க்கையுடைய எல்லா பகுதியிலையும் போய் பார்க்க தேவையில்லை. அவர்கள் ஊழியம் செய்கிற பகுதியில் உங்களுக்கு முன்பாக தோன்றுகிற இடத்துலையே இவர்கள் கள்ள தீர்க்கதரிசியா உண்மையான தீர்க்கதரிசியா, கள்ள போதகரா உண்மையான போதகரா என்பதை தெளிவாக கண்டுபிடிக்கலாம்.